ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உமது சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கண்ணில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு இரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு சேர்ந்த இன்னும் பெரும் திரள் கூட்டமான ஜனங்கள் யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படி வந்தார்கள். தங்களை விட எண்ணிக்கையில் மிக அதிகமாக அவர்கள் எதிரிகள் கூடி வந்தபோது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதா தேசமெங்கும் உபவாசத்தை அறிவித்தான். எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய ஆலயத்தில் கூடி வந்தார்கள். அங்கே யோசபாத் கர்த்தரை நோக்கி ஜெபித்த ஒரு விண்ணப்பத்தை நாம் வாசிக்க கேட்டோம். அவர்களுக்கு பிதாக்கள் சொல்லி இருந்த காரியம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதாகலும் பிரச்சனைகளோ குழப்பங்களோ எதிரிகள் உங்களை சூழ்ந்து கொள்ளுகிற நிலைகளோ வருமானால் உடனே நீங்கள் ஆலயத்திலே வந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் தேவன் கேட்டு உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். இதை நினைவில் கொண்டு அவர்கள் அப்படியே செய்தார்கள். அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். நடந்தது என்னவென்றால், யகாசியேல் என்னும் ஒரு லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கி, நாளைக்கு அவர்களுக்கு விரோதமாக போங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொன்னார். இந்த செய்தியை கேட்டு அவர்கள் தங்களை திடப்படுத்தி கொண்டு மறுநாள் யுத்தத்திற்கு போனார்கள். யோசபாத் கர்த்தரை துதித்து பாடுகின்ற ஜனங்களை யுத்தத்தின் முன்னணியில நிறுத்தி கர்த்தரை துதித்து பாடும்படிக்கு செய்தார். அவர்கள் கர்த்தரை பாடி துதிக்க ஆரம்பித்த போது எதிரிகள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் விரோதமாய் எழும்பி மிகப்பெரிய சங்காரம் உண்டானது. யோசபாத்தும் ஜனங்களும் வெற்றி பெற்றார்கள். இங்கே திருப்புமுனை எங்கே நடந்தது என்றால், யூதா மனுஷர்களும் ராஜாவும் தேவனுடைய ஆலயத்தில் கூடி வந்து கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்கள். தேவன் அவர்களுக்காக பெரிய காரியத்தை செய்தார். ஒருவேளை நீங்கள் கூட சந்திக்கின்ற பிரச்சனை நிமித்தம் தடுமாறி போய் செய்வதறியாமல் பயந்து நின்று கொண்டிருக்கலாம். ஒன்றை செய்யுங்கள், கர்த்தருடைய ஆலயத்திலே சென்று தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். துதிக்கின்ற உள்ளத்தோடு உங்களுடைய காரியங்களை எதிர்கொண்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்காக அங்கே பெரிய காரியத்தை நடப்பிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் நாங்கள் எதிர்கொள்ளவிருக்கின்ற காரியங்களில் நீர் எங்களுக்கு துணை நின்று வெற்றி தருகிறவர் என்கிறதை உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபத்தோடும் முன்னேறி சென்று ஜெயத்தை சுதந்திரிக்க மனதிடனை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.